Hi friends, Seenu Maya serial promo பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ரகுராம் வந்து ஒட்டுமொத்த சொத்தையும் பிரித்து கொடுக்கலான்னு முடிவெடுத்துடுறாங்க. லோயர் வந்து ரகுராம கையெழுத்து போட சொன்னதும் ரகுராமும் வேற வழி இல்லாமல் கையெழுத்து போடலான்னு போகிறாங்க. அப்படின்னு பார்த்து கரெக்டாக நம்ம மாயா கொஞ்சம் டாக்குமெண்ட்டையும் எடுத்துட்டு ஒரு ஆள் கூட வந்து செம்ம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, நிறுத்துங்க, நான் இந்த சொத்தை பிரிக்க விட மாட்டேன் அப்படின்னதோ எல்லாரும் செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரகுராமும் கையெழுத்து போடாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. ஏய், என்னடி பேசிட்டு இருக்க, சொத்தை பிரிக்க விட மாட்டியா? ஆமா, யார சொத்தை யார் பிரிக்க விடாம தடுக்கிறது? ஆமா, ஃபர்ஸ்ட் நீ யாரு இந்த சொத்தை பிரிக்க விடாம தடுக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம பத்மாவும் பார்வதியும் மாயாவை போட்டு வெளுத்தெடுக்கிறாங்க. இங்க பாருங்க, நானும் இந்த குடும்பத்தோட வாரிசுதான். உங்க எல்லாருக்கும் இந்த சொத்துல எவ்வளவு உரிமை இருக்கோ அவ்வளவு உரிமை எனக்கும் இருக்கு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மகாலிங்கம் செம கடுப்பாகிறாங்க. ஏமா, ஏற்கனவே நீ ரகுராம தலை குனிய வச்சது போதாதுன்னு இப்போ புதுசா என்ன நாடகம் போட போற? இங்க பாருமா, நீ எப்படித்தான் இருந்தாலும் இந்த வீட்டோட மூணாவது மனுஷுதான். அவங்களே சொத்தை பிரிச்சு கையெழுத்து போட்டு கொடுக்குறப்போ இடையில நீ எதுக்கு தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும் உடனே நம்ம மாயா வந்து, ஆமா, ஃபர்ஸ்ட் எங்க குடும்ப விஷயத்துல தலையிட்டதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு இந்த குடும்பத்துக்கும் என்னங்க சம்மந்தம்? இங்க பாருங்க, தேவையில்லாம சுண்டு மூட்டி விடுற வேலையை விட்டுட்டு அமைதியா இருங்க அப்படின்னது. பாத்தீங்களா பாத்தீங்களா எப்படி எல்லாம் பேசுறான்னு? நான் ஒரு உரிமையில இங்க வந்தா அவ யாரு இதுன்னு வயசுல பெரியவங்க கூடன்னு பார்க்காம இப்படி பேசிட்டு இருக்கா. இங்க பாருமா பார்வதி, நான் கிளம்புறேன் அப்படின்னு போது, ஏய் இப்படித்தான் பேசுவியா? அது பெரிய மனுஷ மாதிரி நடந்துகிட்டா தான் மரியாதை கொடுக்க முடியும். இங்க பாருங்க பெரியப்பா, எனக்கு உங்க கௌரவம் உங்க சந்தோஷம் தான் முக்கியம். நான் இந்த சொத்தை பிரிக்க விட மாட்டேன் அப்படின்னதும், இங்க பாருங்க சார், அவ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கா, அவளும் இந்த சொத்தை ஆட்டைய போடலான்னு பாக்குறா. இங்க பாருங்கண்ணே, நீங்க கையெழுத்து போடுங்க, நீங்க கையெழுத்து போட்டா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னதும், இங்க பாருங்க, இந்த ரூல்ஸ் படி இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு வாரிசு கையெழுத்து போடலைனாலும் இந்த சொத்து செல்லுபடி ஆகாது இல்லையா அப்படின்னதும் உடனே லாயரும், ஆமா ஆமா, ஒருத்தங்க கூட கையெழுத்து போடாம விட்டா இந்த சொத்து செல்லுபடி ஆகாது அப்படின்னது. சார், இவளுக்கு இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, அவ பைத்தியத்துக்காரத்தனமா கத்திட்டு இருக்கான்னு நீங்களும் அவ கதையை கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க பிரிச்சிடுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் மாயா, நானும் ஆதாரம் இல்லாம பேசிட்டு இருக்கல, இங்க பாருங்க சார், ரகுராம் பெரியப்பா என்ன அவரோட மூத்த பொண்ணா தத்தெடுத்திருக்காரு, அப்படி பார்த்தா அவரோட மூத்த வாரிசுனா நான் கையெழுத்து போடாம இந்த சொத்து செல்லுபடி ஆகாது, அதுக்குரிய ஆதாரம் எல்லாமே இதுல இருக்கு பாருங்க அப்படின்னதும் உடனே தத்தெடுத்ததுக்குரிய டாக்குமெண்ட்டை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அதுல எல்லாமே கரெக்டா இருக்கு. நம்மளனா எனக்கு எல்லாமே செஞ்சது இவர்தான் கேளுங்க அப்படின்னதும் அவ நம்ம மாயா வந்து அழைச்சிட்டு வந்தா அந்த நபர் நேரா வந்து, ஆமா சார், முறைப்படி ரகுராம் வந்து மாயாவை தன்னோட சொந்த பொண்ணா தத்தெடுத்திருக்காங்க. அப்படி பார்த்தா அவங்களும் கையெழுத்து போட்டா மாத்திரம்தான் இந்த சொத்து வந்து செல்லுபடியாகும் அப்படின்னதும் உடனே பத்மாவும் பார்வதியும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய், இப்படி எல்லாம் சொன்னா நாங்க சொத்தை பிரிக்காம விடுவோம்னு நினைக்கிறியா? இங்க பாருங்க சார், நீங்க அண்ணன் கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு சொத்தை கொடுத்துருங்க அப்படின்னதும் முடியாது, நான் இருக்கும் வரைக்கும் இந்த சொத்தை பிரிக்க விட மாட்டேன். எனக்கு இந்த குடும்பத்து வாரிசா இந்த சொத்தை பிரிக்க விருப்பம் இல்லை. என் பெரியப்பா கஷ்டப்படக்கூடாது. இந்த சொத்து பிரிச்சா கண்டிப்பா குடும்பமும் பிரிஞ்சிரும். குடும்பம் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணுங்கிறது தான் என் பெரியப்பாவோட ஆசை. அவர் ஆசைக்கு நான் வந்து ஈடா குறுக்க நிக்க மாட்டேன் அப்படின்னதும் இந்த பக்கம் லோயர் வந்து இங்க பாருங்கம்மா, நீங்க குடும்பமா பேசி ஒரு நல்ல முடிவாடுங்க. ஏன்னா இந்த பொண்ணு இந்த குடும்பத்தோட வாரிசுங்கிறதுக்குரிய எல்லா ஆதாரமும் பக்காவா இருக்கு. இப்போ நான் தப்பி தவறி இந்த பொண்ணு கையெழுத்த வாங்காம சொத்தை பிரிச்சாலும் கண்டிப்பா அந்த சொத்து செல்லுபடியாகாதுமா. முக்கியமா இது பெரிய கேஸ் ஆகி ஏன்னா என்னோட வேலைக்கு அப்ப வந்துடும். அதனால குடும்பமா பேசி ஒரு முடிவெடுங்க, அதுக்கப்புறமா இதெல்லாம் பாத்துக்கலாம். அதனால இந்த பொண்ணு கையெழுத்து போடாம இந்த சொத்து செல்லுபடியாகாது அப்படின்னுட்டு லோயர் அங்கிருந்து கிளம்பினதும் பார்வதியும் நம்ம பத்மாவும் செம்ம கடுப்பாக்குறாங்க. ஏய், எங்க குடும்பத்தை நிம்மதியா இருக்க விடவே மாட்டேயாடி, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? அண்ணன் பாத்தியா அண்ணன், நீயும் கூட கையெழுத்து போட விரும்பிட்ட, ஆனா இவ என்ன வேலை பாத்தியா பாரு, கடைசியில இவளை பொண்ணா தத்தெடுத்தியே, இப்போ கடைசியில எங்களுக்கு ஒரு துருமை இல்லாம போயிட்டுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ஜானகி வந்து பத்மா என்ன பேசிட்டு இருக்க நீ, இங்க பாரு நம்ம குடும்பம் பிரியக்கூடாங்கிறதுக்காகத்தான் மாயா இவ்வளவு போராடுறா அப்படின்னதும் அண்ணி நீங்க வேணும்னா அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடலாம். இங்க பாருங்க, இதெல்லாம் அவளோட நோக்கம் கிடையாது, மொத்த சொத்தையும் அவளை ஆட்டை போடுறதுக்கு தான் இப்படி திட்டம் போட்டு பண்ணிருக்கா அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் வைக்கு வந்தபடி நம்ம மாயாவை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க என்ன எப்படி வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் சொல்லி திட்டிக்கோங்க, ஆனா நான் இருக்கும் வரைக்கும் இந்த சொத்தை பிரிக்க முடியாது அப்படின்னு மாயா வந்து செம்ம மாஸ் பண்றாங்க.